எனக்கு மனசு துடிக்குது. எதுக்கு ஒரு லிமிட் வேணும். இது பெருத்த அவமானம்.
ஆமா தம்பி, உனக்கு ஏற்பட்ட அவமானம் நம்ம குடும்பத்துக்கே ஏற்பட்ட மாதிரி தான். அப்படி நீ என்ன அவனுக்கு குறைஞ்சு போயிட்டியா? உனக்கு என்ன இருக்க இடம் இல்லையா, குடிக்க கஞ்சி இல்லையா?
நீ என்ன அண்ணாடுங்காச்சியா அன்னக்காவடியா?
உங்க அப்பையும் ஒரு காலத்துல இந்த ஊர்ல வண்டி வாகனத்தோடு ஓஹோன்னு வாழ்ந்தவதான்.
இப்ப மட்டும் என்ன, என்கிட்ட ஒரு கார் இருந்ததுன்னா 150 மைல் வேகத்துல போய் அவன் வீட்டை இடிச்சு திம்சம் கிளப்பிடுவேன். மச்சான், அவனை சும்மா விடக்கூடாது. எது எதுக்கு போராட்டம் நடக்குது, நம்ம அவமானப்பட்டதுக்கு நாமும் போராடி தீரணும். மில்லுல உள்ள தொழிலாளிகளை எல்லாம் ஒண்ணு சேர்த்து ஒரேடியா ஸ்ட்ரைக் பண்ணி அவன் மில்லையா இழுத்து மூணு முடியா பண்ணணும். புறப்படு.
செங்கல்ராயா, மற்ற தொழிலாளிகளை இதுல சம்பந்தப்படுத்துற நியாயம் இல்லை. இது என் சொந்த விஷயம்.
இதே சொந்த விஷயத்தை அவன் மனசுல வச்சுக்கிட்டு தான் உன் ஆளையெல்லாம் வெளியில புடிச்சு தள்ளிவிட்டான்.
அப்படியா?
என்ன அப்படியா? பாக்கணுமா? தட்சிணாமூர்த்தி, இங்க வாங்க.
என்னப்பா உங்களுக்கு எல்லாம் வேலை போயிடுச்சா?
ஆமா அண்ணா, நாங்க ஒரு குத்தமும் செய்யல. மேஸ்திரி எங்களை கூப்பிட்டு இனிமே உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அண்ணே, நீங்க தான் அவருக்கு நெருங்கிய சிநேகிதராச்சே. அந்த உரிமையில எங்களுக்காக ஒரு வார்த்தை பேசுங்க அண்ணே.
நீங்கள் அவனை எப்படியாவது போங்க. இந்த விவகாரத்துல என்ன சம்மந்தப்படுத்தாதீங்க.
அப்படி சொல்லாதீங்க அண்ணே. நீங்க வந்து நேர்ல முதலாளி கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா எங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்குண்ணே.
முதலாளி பெரிய முதலாளி. இனிமே அந்த அற்பப்பாய முகத்துல நான் முழிக்கவே மாட்டேன். போங்க.
என்னண்ணே இது? அன்னைக்கு தொழிலாளிக்கு யூனியன் வேணும், ஒற்றுமை வேணும் அப்படின்னு சொன்ன நீங்களா இன்னைக்கு இப்படி பேசுறீங்க?
உழைக்கிற எங்களுக்காக பேசுறவங்க நீங்க ஒருத்தர் தான். நீங்களும் மௌனமாயிட்டா முதலாளிங்க மமதி அதிகமாயிடாதான்.
அண்ணே, உங்களுக்கும் முதலாளிக்கும் ஏதோ தகராறா? அந்த காரத்தை மனசுல வச்சுக்கிட்டு எங்களை நிறுத்திட்டதா காம்பவுண்டுக்குள்ள பேச்சு அடிபடுது.
கேட்டியா மச்சான், கேட்டியா? இப்பவாது உன் உடம்புல தக்கிதா?
அவன் என்னை அவமானப்படுத்துறது தனிப்பட்ட விஷயம். அதுக்காக இவங்களையெல்லாம் வேலையிலிருந்து நீக்கிடுறதா? என்ன ஆனாலும் சரி, அந்த ராஜசேகரனை ஒரு கை பாத்துறேன். வாங்க.
இது லிமிட்டு. எப்படிமா?
என்ன?
இவர்களை வேலையிலிருந்து நிறுத்தி விட்டாயாமே, எதற்காக?
அதை கேட்க நீ யார்?
நான் ஒரு தொழிலாளி. நாங்கள் எல்லாம் ஒரே சமுதாயம். இதில் ஒருவன் பாதிக்கப்பட்டால் அதை பற்றி கேட்க மற்றவனுக்கு உரிமை உண்டு. அந்த உரிமையின் பேரால் கேட்கிறேன். இவர்கள் நிறுத்தப்பட்டதற்கு நீ சரியான காரணம் சொல்ல வேண்டும்.
அவசியம் சொல்லத்தான் வேண்டுமோ?
ஆம், எதற்குமே காரணம் சொல்லியாக வேண்டிய காலம் இது.
அதிகம் வேலை இல்லாத காரணத்தால் ஆள்குறைப்பு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது.
அந்த அவசியத்திற்கு குறிப்பிட்ட இவர்களை மட்டும்தான் பலி கொடுக்க வேண்டுமா?
இதில் எந்த குறிப்பும் இல்லை. கணக்குப்படி வேலை செய்யாமல் கௌரவ சம்பளம் வாங்கிக் கொண்டிருந்தவர்கள் தான் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் தற்காலிகமாக.
எனக்காக சொல்லும் நொண்டி சமாதானம். இதை நான் நம்புவதற்கில்லை.
I don't care.
எனக்கு தெரியும், இது பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியின் பிரதிபலிப்பு. சொந்த விரோதத்தை வைத்துக் கொண்டு எனக்கு நண்பர்களாயிருக்கும் நலிந்தோரையும் மெலிந்தோரையும் உன் காலடியில் போட்டு நசுக்க பார்க்கிறாய். முறைப்படி உன் பலத்தை காட்ட வேண்டியது என்னிடமே தவிர முதுகெலும் பெற்ற இந்த பேசும் பிரேதங்கள் மீது அல்ல.
சொந்த பழியை தீர்த்துக் கொள்வதற்காக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு என் மீது படையெடுத்து வந்திருக்கிறார். உங்களுக்காக பரிந்து பேச வந்திருக்கிறார் என்று நினைக்காதீர்கள்.
இல்லை, இவர்களுக்காகத்தான் பரிந்து பேச வந்திருக்கிறேன். அந்த ஒரு நாள் உன் தங்கையை பார்க்க சென்றதற்காக நீ வேலையிலிருந்து விலக்கப்பட்ட போது இதே இடத்தில் உனக்காகவும் நான் பரிந்து பேசியிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே.
அதெல்லாம் பழம் கதை.
இடைக்காலத்தில் கிடைத்த இந்த நாற்காலிக்கு மதிப்பு கொடுப்பதற்காக இவர்களின் நட்பை இழந்து விடாதே.
நன்றி கெட்டவர்களையும் நயவஞ்சகர்களையும் நண்பர்களாக கருதி என் குடும்ப கௌரவத்தை இழப்பதை விட உன் கூட்டத்தை இழப்பது மேல்.
சொந்த விஷயத்துக்கு போகாதே. நான் வந்தது நம்மை பற்றி பேசுவதற்கல்ல. நாளெல்லாம் பாடுபட்டு நீ இந்த நிலையில் இருப்பதற்கு காரணமான இவர்களை பற்றி தான் பேச வந்திருக்கிறேன்.
உன்னை போன்ற சுயநலவாதிகளின் பேச்சை கேட்டு பாவம் ஒன்றுமறியாத இந்த தொழிலாளர்கள் தங்களுடைய இன்பத்தையெல்லாம் இழப்பதைக் கண்டு உண்மையிலேயே நான் அனுதாபப்படுகிறேன்.
யார் சுயநலவாதி? ஒருவனுடைய சுகத்துக்காக பலர் பாடுபட வேண்டும் என்கிற ஏகாதிபத்திய மனப்பான்மை கொண்ட நீ சுயநலவாதியா? அல்லது பலருடைய நன்மைக்காக ஒருவன் வாழ வேண்டும் என்று சொல்கிற பொதுநல பித்தனான நான் சுயநலவாதியா?
பொது நலம். பொறியிலே பலகாரம் வைப்பது எலியின் பசியை போக்கவா? புற்றுக்கு அருகே நின்று மகிடி ஊதுவது நாகத்தின் காதுகளை நாதத்தால் குளிர வைக்கவா? காட்டுக்குள்ளே குழி பறிப்பது யானை ஓய்வு பெறுவதற்காகவா? கணையை வில்லிலே பூட்டுவது கலைமானுக்கு வேடிக்கை காட்டவா? இல்லை, இதெல்லாம் பிற துன்பத்திலே இன்பம் காண வேண்டும் என்ற பேய் வெறி. அந்த வெறிதான் உனக்கு. இதற்கு பெயர் பொதுநலம்.
புரியாமல் பேசாதே. மெழுகுவத்தி எரிந்து ஒளியை கொடுப்பதோடு தன் மேனியையும் உருக்கிக் கொள்கிறது. ஊதுவத்தி நறுமணத்தை கொடுத்த பிறகு உருவமற்று சாம்பலாகிறது. தேய்ந்து தேய்ந்து மனத்தை கொடுக்கும் சந்தனக்கட்டை போன்றவர்கள் தான் தியாகிகளும் பொதுநலவாதிகளும் என்பதை புரிந்து கொள்.
இப்படியெல்லாம் வேதங்கள் பேசி பிளவு உண்டாக்குவதற்காகத்தான் அன்று என்னிடம் பிடிவாதமாக வேலை கேட்டாய் நீ.
இல்லை, உன்னிடம் வேலை பார்க்க ஆசைப்பட்டேன். ஏன் ஒரு தொழிலாளி முதலாளியாக மாறியிருக்கிறானே என்று. இப்பொழுது ஆத்திரப்படுகிறேன். இந்த முதலாளி தான் ஒரு மாஜி தொழிலாளி என்பதை மறந்து விட்டானே என்று.
இல்லை இல்லை, இவனும் நம்மோடு வேலை செய்தவன் தானே என்று பல பேரை வைத்து வேலை வாங்குகிற அளவுக்கு இவனுடைய நிலை உயர்ந்து விட்டதே என்ற வயிற்றெரிச்சல் உனக்கு, வயிற்றெரிச்சல்.
தனக்கு தண்ணீர் இல்லாததால் ஒரு செடி கருகுமே தவிர வேறொரு செடிக்கு கிடைக்கிறதே என்ற ஏக்கத்தால் எந்த செடியும் எரிவதில்லை. இந்த தத்துவத்தில் வளர்ந்து கவலை இல்லாத வாழ்க்கை நடத்துகிற என்னை விட்டுவிட்டு எவனாவது கையால் ஆகாதவனிடம் உன் வைத்தெரிச்சல் கதையை சொல்.
Mr. Anand, I am the sole proprietor of this concern. I can do whatever I like.
Those days are gone, Mr. Raju. Now each for all and all for each.
Shut up, I say, shut up!
இந்த ஆணவத்தால் ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் அழிந்து போயிருப்பதை உனக்கு நான் நினைவுபடுத்துகிறேன்.
இந்த ஆர்ப்பாட்டத்தால் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் திண்டாடுவதை நான் உனக்கு நினைவுபடுத்துகிறேன்.
ராஜு, இனி நாம் பேசிக்கொண்டே போனால் அதன் முடிவு என்ன ஆகும் என்பது நம் இருவருக்குமே தெரியாது. இறுதியாக உன்னை எச்சரிக்கிறேன், இவர்களை மீண்டும் வேலையில் சேர்த்துக்கொள்.
No, I said no.
அப்படியா? மறுபடியும் எச்சரிக்கிறேன். கூட்டுறவு பண்டகசாலை மூடப்பட்டதை எதிர்த்து அன்று எழும்பிய அதே போராட்டக் குரல் நாளை இந்த சுவற்றிலும் எதிரொலிக்கும்.
Listen my boy, listen. இம்முறை உன் போராட்டத்தால் இந்த தொழிற்சாலையின் கதவுகள் பூட்டப்படாது, உன் கைகள் பூட்டப்படும்.
அதோடு உன் கர்வமும் ஓட்டப்படும்.
நில் ஆனந்த், நீ உன்னுடைய ஆட்களை எல்லாம் சேர்த்துக் கொண்டு இங்கே எரியும் மின்சார பல்புகளை எல்லாம் அணைத்து விட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இதே இடத்தில் எப்போதும் ஒரு சின்னஞ்சிறு அகல் விளக்கு சுடர்விட்டுக் கொண்டிருக்கும். அந்த சொற்ப வெளிச்சத்தின் கீழே அற்பர்களின் துணையின்றி ஒரே ஒரு உருவம் மட்டும் ஓடியாடி வேலை செய்து கொண்டிருக்கும். அதுதான் நீ குறிப்பிட்ட அந்த தொழிலாளி ராஜு. அதை மனதிலே வைத்துக் கொண்டு உன் போராட்டத்தை தொடங்கு. முழங்கு, முரசு கொட்டு, மூளைக்கு மூளை நின்று திட்டு.
வீரையா, நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன், நீ வேலைக்கு போகாத.
ஏன் நாங்களாம் வேலை இல்லாம பட்டினியா கிடந்தப்போ நீயா வந்து சோறு போட்ட? உங்களுக்கு இதே வேலையா போச்சு. போப்பா.
வாலிப பசங்க அப்படிதான் பேசுவான், அதுக்காக வளைஞ்சு கொடுத்துறாத. கார் சத்தம்.
ஏன்பா என்ன சமாச்சாரம்?
இவர்களுக்கு வேலை கொடுக்காவிட்டால் உன்னை வெளியே போக விட மாட்டேன்.
அதையும் பார்க்கலாம். எடு வண்டிய. ஆனந்தா, நீ அனாவசியமாக எனக்கு தொல்லை கொடுக்கிறாய். மரியாதையாக சொல்லுகிறேன், எழுந்திரு.
முடியாது. இவர்களுக்கு வேலை கிடைக்கும் வரை என் அறப்போரை நிறுத்தப் போவதில்லை.
இது அறப்போர் அல்ல, அர்த்தமில்லாத பிடிவாதம்.
வீண் வார்த்தை எதற்கு? வேலை கொடு அல்லது உன் காரின் சக்கரங்களுக்கு என்னை இரையாக்கு.
All right.
மச்சான், வெற்றி வெற்றி, எழுந்திரு.
வேண்டாம், முடிவு தெரியும் வரையில் இப்படியே இருக்கிறேன்.
இப்படியே இருந்தீங்கன்னா கழுத்தை சுழிச்சிக்கும். ஒரு தலகாணி கொண்டாட்டுமா?
Hello, police station. Rajasekar speaking. Inspector, good morning, good morning. Can I speak to DYSP? Yeah, thank you.
ஐயோ!
எழுந்துருமே. அரசு எதற்கா எல்லாம் ஸ்டேஷன்ல வந்து பேசுவாங்க. அப்புறம்
எவ்வளவோ கெஞ்சி கேட்டேன், ராஜசேகரன் சம்மதிக்கல. அதுக்கப்புறம் தான் சார் ஸ்ட்ரைக் செய்தேன்.
தவறு. சட்டப்படிதான் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணுமே தவிர எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம இப்படி திடீர்னு ஸ்ட்ரைக் செய்து மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது. இனிமே இந்த மாதிரி கலவரங்களில் ஈடுபடாதீங்க. உங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் ஆனதுனால வார்ன் பண்றேன்.
Thank you.
Mister Rajasekar, proprietor of Radha factory.
Malathi,
நீ வாடி வாடி.
Malathi, my sister.
Thank you.
அப்போ மிஸ்டர் ராஜசேகர், ரெண்டு கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிடலாம் இல்லையா?
முதல்ல என் தங்க கல்யாணத்தை முடிச்சிடலான்னு ஆசைப்படுறேன்.
நானும் அப்படித்தான். எனக்கு முன்னாடி என் தங்க கல்யாணம் முடியணும்.
<laughs> அப்படின்னா ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே டேட்ல ஃபிக்ஸ் பண்றது தவிர வேற வழி இல்லை.
மிஸ்டர் ரத்தனம், மனசு திறந்து சொல்றேன், படிக்காத நான் ஒரு படிச்ச பெண்ணை எப்படி கல்யாணம் செஞ்சுக்க முடியும்?
படிச்ச நான் மட்டும் படிக்காத பெண்ணை எப்படி கல்யாணம் செய்துக்கிறது?
கரெக்ட், சரியான கேள்வி,
நோ, என் தங்க உங்களுக்கு தகுந்தபடி அனுசரிச்சு நடந்துக்குவோம்.
அதே மாதிரி என் தங்கையும் உங்களுக்கு தகுந்தபடி அட்ஜஸ்ட் பண்ணி நடக்கும்.
நியாயமான வார்த்தை. மிஸ்டர் ராஜசேகர், இந்த விஷயத்துல உங்க பிடிவாதத்தை நீங்க கொஞ்சம் விட்டுத்தான் கொடுக்கணும். ஏன்னா உங்க தங்கைக்கும் கல்யாணம் நடக்கணும், அவர் தங்கைக்கும் கல்யாணம் நடக்கணும். இடையில இருக்கிற நீங்க ரெண்டு பேரும் இப்படி தகராறு பண்ணிட்டு இருந்தா இதனால பாதிக்கப்பட போறது உங்க ரெண்டு பேருடைய தங்கைகள் தான்ங்கிறத மறந்துடாதீங்க.
சரி, உங்க இஷ்டம். எப்படியோ என் தங்கைக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆனா சார்.
வெரி குட், விடுங்க.
ஏண்டி, இவரை பார்த்தா படிக்காத மாதிரியா தெரியுது. வார்த்தை உச்சரிப்பிலே சப்தஸ்வரமும் ஒலிக்குதே. இந்த ப்ரொனவுன்சியேஷன் நம்ம ப்ரொஃபசர் கூட வராதுடி, சான்ஸ் விட்டுடாதே.
ராதா, ராதா, தங்கா, தங்கச்சிக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியாச்சு. மாப்பிள்ளை யார் தெரியுமா? பெரிய இன்ஜினியர். தங்கச்சி எங்க? எங்கடா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்காளா?
இல்லைங்க,
ஏன் இந்த முழிக்கிற? எங்க தங்கச்சி?
தங்கச்சி தோட்டத்துல
தோட்டத்திலயா? என்ன செய்யற?
பேசிக்கிட்டு இருக்காங்க.
யாரு கூட?
ஆனந்தம் கூடங்க.
ஏன் அவசரப்படுறீங்க? இப்படி உட்காருங்க.
இதுல ஒன்னும் சூழ்ச்சி இல்லையே?
என்ன சொல்றீங்க? நான் பக்கத்துல இருக்கிறவர் உங்களை எந்த சூழ்ச்சியும் எதுவும் செய்ய முடியாது.
நானும் என் உயிரை பத்தி எப்பொழுதும் கவலைப்பட்டது கிடையாது.
அண்ணன் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா?
யாரு? பிரபுவா பிறந்தவனா?
இல்ல, ஏழையா பிறந்து எத்தனையோ நாள் பட்டினி கடந்து எவ்வளவோ பாடுபட்டு உயர்ந்த நிலைக்கு வந்தவர்.
வந்தவுடனே வர்க்கபேத புத்தகத்தை வாசிக்க தொடங்கி தன் கடந்த கால வாழ்க்கையை மறந்துட்டான். இப்ப அவன் பாட்டாளி ராஜீவ், பணக்கார ராஜசேகர்.
நீங்க நினைக்கிறது தவறு.
ஆமா, நான் உங்க கூட பேசுறதும் அதை விட பெரிய தவறுதான்.
யார் அப்படி சொன்னது?
வேற யாரு? பழைய சிநேகிதன்னு கூட பார்க்காம இன்னொருத்த முன்னால வச்சு என்ன அவமானப்படுத்தினானே உங்க அண்ணன், அவன்தான்.
ஆத்திரப்படாதீங்க, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடும்.
கல்யாணம் நடந்தா தானே அந்த நம்பிக்கையை நான் அடியோட இழந்துட்டேன். ராதா, உங்க அண்ணன் நம்ம காதல் பாதையில குறுக்கிடுறான். இதோ பாரு, நீ என்ன காதலிக்கிறது உண்மைதானே?
இதுல பொய் என்ன இருக்கு?
அப்படின்னா இப்பவே நீ என் கூட புறப்படு, நாளைக்கு நம்ம கல்யாணம்.
இது நடக்காத காரியம்.
ஏன், என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நிறைய இருக்கு.
தைரியம் இல்லையா?
இல்ல, அதை எனக்கு கொடுக்காதீங்க. அந்த மாதிரி தைரியம் எந்த பெண்ணுக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன். எனக்கு முறையோட கல்யாணம் செஞ்சு அதை கண்குளிர பார்க்கணும்னு அண்ணா எவ்வளவோ மனக்கோட்டை கட்டியிருக்காரு. அதையெல்லாம் ஒரு நிமிஷத்துல உடைச்செறிஞ்சிட்டு உங்களோட வர்றது நியாயமா?
உங்க அண்ணன் என்ன அவமானப்படுத்துறது மட்டும் நியாயமா?
என்ன இருந்தாலும் உங்களுக்கு அவர் மச்சனராக போறவர் தானே.
மச்சின மாட்டுங்க விலங்கேன்னு உரிமின ஒரு மாளிகை புலி எனக்கு மச்சின. ராதா, உங்க அண்ணன் முன்னால நம்ம கல்யாணம் நடக்கணும்னு நீ விரும்பினா அவன் செய்த அவமானத்துக்கு பதிலா என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
என்ன உண்மையத்தான் சொல்றீங்களா?
ஆமா,
வேண்டாங்க, தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை மட்டும் விட்டுடுங்க. வேணும்னா நான் உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
வேடம் புறாவை காயப்படுத்தின குற்றத்திற்காக வேறொருத்தன் அதுகிட்ட மன்னிப்பு கேட்கறதா? நல்ல வேடிக்கை.
இல்ல, இது வேதனை. இதனால நம்ம எதிர்காலமே பாதிக்கப்படும். அண்ணன் எனக்காக வாழறவர். நீங்க பார்த்து ஆனந்தப்படுற அளவுக்கு நான் அலங்காரமா இருக்கிறதே அவராலதான். எனக்கு அவர் கொடுத்திருக்கிற சுதந்திரத்தாலதான் உங்களை நான் தைரியமா காதலிக்க முடிஞ்சது. உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க போறதுக்கும் அண்ணன் தான் காரணமா இருக்க போறார் பாருங்களேன்.
அண்ணன் அண்ணன் அண்ணன், உங்க அண்ணனை பத்தி நீதான் பெருமையா பேசிக்கணும்.
எங்க அண்ணனை பத்தி எல்லாருமே பெருமையா பேசணும் தான் நான் ஆசைப்படுறேன்.
உன் அண்ணன் உனக்கு உயர்வா இருக்கலாம், ஆனா அந்த அயோக்கியனை, அறிவு கட்டவனை மச்சனன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமை இல்லை.
நிறுத்துங்க. இனிமே நீங்க அவரை பத்தி இப்படி எல்லாம் பேச நான் அனுமதிக்க மாட்டேன். அவர் எனக்கு அண்ணன் மட்டும் இல்லை, குழந்தை பிராயத்திலிருந்து என்னை எடுத்து வளர்த்த தாய், குறைவில்லாம எனக்கு வேண்டியது செஞ்ச தகப்பன், நான் கொண்டாட வேண்டிய தெய்வமே அவர்தான்.
அப்படின்னா என்ன மறந்துடு.
இப்பதான் எனக்கு தெரியுது, வெறும் ஸ்பர்ச உணர்ச்சியில பிறந்த உங்க காதல் நிலையானதில்லை. ஆனா அண்ணன் என் மேல வச்சிருக்கிற அன்பு அப்படிப்பட்டதில்லை. அது எங்க பிறவியோட சேர்ந்து பிறந்த ரத்த பாசம். எனக்காக அவர் தான் சொத்து சுகங்களை இழக்கலாம், ஆனா சொந்த மானத்தையே இழக்கும்படியான நிலைமையை அவருக்கு நான் நிச்சயம் உண்டாக்க மாட்டேன்.
ராதா,
போதும், இன்னும் என்ன சித்திரவதை செய்யாதீங்க. எங்க அண்ணனை பழிவாங்க நினைக்கிற உங்க காதல் எனக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம். அண்ணா, காஃபி.
ராதா, ஏம்மா ஒரு மாதிரியா இருக்க? ராத்திரியெல்லாம் தூங்கலையா?
நல்லா தூங்குனே.
ஏம்மா என்கிட்ட போய் சொல்ற? உன்னை எனக்கு தெரியாது, உண்மையை சொல்லு.
அண்ணா, உங்களுக்கு நான் துரோகம் செஞ்சுட்டேன்னா?
துரோகமா? நீயா? இன்னொரு தடவை அப்படி எல்லாம் சொல்லாது. அண்ணனுக்கு தங்க துரோகம் செய்ததா கதைகள் இருக்கலாம், ஆனா நம்ம வாழ்க்கையில் அப்படி எல்லாம் நடக்க முடியாது.
இல்லைண்ணா, உங்களுக்கு தெரியாம என் மனசை நான் இழந்துட்டேன். அதனால நேற்று ராத்திரி வரையிலும் குற்றவாளியா இருந்தேன். இப்போ திருந்துட்டேன். நான் செஞ்ச குற்றத்துக்கு நீங்க ஏதாவது தண்டனை கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
தண்டனை தானே கொடுக்குறேன். உனக்கு சீக்கிரம் கல்யாணம்.
அண்ணா,
ஆமாம்மா, மாப்பிள்ளை பெரிய இடத்து பையன், இன்ஜினியர். உனக்கு விருப்பம் தானே?
விருப்போ வெறுப்போ எதுவுமே எனக்கு கிடையாது அண்ணா. உங்க அன்பின் அஸ்திவாரத்துல எது அமைக்கப்படுதோ அதுதான் என் குடும்பம். எனக்கு கணவரா வரப்போறவர் எங்க அண்ணன் மேல நான் கொண்டிருக்கிற அன்பை ஆதரிக்கிறவரா தான் இருக்க முடியும். அழிக்கிறவரா இருந்தா அதை மட்டும் என்னால் அனுமதிக்கவே முடியாது.
எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ராதா, நான் உனக்காக பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளைய நீ பார்க்க வேண்டாம் அம்மா.
வேண்டாம். கூன் குருடு நொண்டி முடமா இருந்தாலும் சரி, எங்க அண்ணன் யாரை பார்த்து நிச்சயம் பண்றாரோ அவர் தான் என் கணவர்.
ராதா, ராதா, உன் ஒவ்வொரு வார்த்தையும் என் உயிரையே ஆக்கிரமிக்குதுமா. ட்ரெஸ் பண்ணிட்டு ரெடியா இரு, நான் மாப்பிள்ளை கூட்டிட்டு வரேன். ராதா, ராதா, வாமா வா. இத பார், மாப்பிள்ளை வந்திருக்கார். வணக்கம்
ராதா, நீங்க அண்ணா, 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 அண்ணா,
என்னம்மா என்னம்மா?
அண்ணா, நான் விரும்பினவரை கல்யாணம் செய்துக்கலாங்கிற ஆசை கலந்த நம்பிக்கை நேற்று ராத்திரியே என்னை விட்டு போயிடுச்சு. இப்போ நீங்க அவரையே அழைச்சுக்கிட்டு வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைண்ணா. நீங்க மனிதரே இல்லை, கடவுள் அண்ணா, கடவுள்.
இல்லம்மா இல்ல, அண்ணன் மேல கொண்டிருக்கிற அன்புக்காக ஒரு தங்கை தன் வாழ்க்கையின் ஆதாரமான காதலையே தியாகம் செய்ய தயாரா இருக்கும் போது தவம் இருந்தாலும் கிடைக்க முடியாத அந்த தங்கைக்காக ஒரு அண்ணன் எது வேணும்னாலும் செய்யலாமா, எது வேணும்னாலும் செய்யலாம்.
அண்ணா, அப்படின்னா என்ன அவர் கல்யாணம் செய்துக்க விதிச்ச நிபந்தனை?
எல்லாம் எனக்கு தெரியும். நான் எதுக்குமே தயாரா தான் இருந்தேன். ஆனா ஆனந்தன் அவ்வளவு தூரம் என்னை கொண்டுகிட்டு போல. அதுக்காக அவனுக்கு நன்றி தெரிவிக்கும்.
ராஜு, ராஜு, என்னை மன்னிச்சிடப்பா.
என்னை நடந்ததை மறந்துடு ஆனந்தா. நான் என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல ஆனந்த கண்ணீரை தான் நான் எப்பவும் பார்க்கணும்.
அது என்னுடைய கடமை ராஜு, நீ கவலைப்படாத.
நன்றி ஆனந்தா, மிக்க நன்றி. அம்மா, மஞ்சள் குங்குமத்தோட நீ நீடூழி வாழணும்.